Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் டெய்லி வந்து இந்த ஃபெர்டிலிட்டி அண்ட் ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக ஒரு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ தான் வந்து நியூவாக நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து உடனே கிளிக் ஆகணும் அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணியும் உங்களுக்கு வந்து இன்னுமே குழந்தை வந்து தங்கலை, ஆனால் எல்லாமே நார்மலாக இருக்குது, இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால அது தள்ளி போய்கிட்டே இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் PCOD, PCOS problem இருக்கலாம், இல்லைன்னா ஆண்களுக்கு வந்து ஏதாவது கவுண்டில் வந்து ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை அவங்களோட விந்தணுக்களில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். பட் ஆனால் வந்து அது ரொம்ப மேஜர் ப்ராப்ளமாக இல்லாமல் நார்மல் ப்ராப்ளமாக இருக்கலாம். பட் அதனால நமக்கு தள்ளி போயிட்டே இருக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி நீங்கள் வந்து அடுத்து ட்ரை பண்ணுற முதல் முயற்சியிலேயே டக்குன்னு சக்ஸஸ் ஆகணும், முதல் முயற்சியிலேயே வந்து கன்செப்ஷன் நடக்கணும் அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ட்ரிக்கை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது டிப்ஸ்ன்னு சொல்கிறத விட ஒரு TRICK அப்படின்னு சொல்லலாம். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஃபஸ்ட்டு விஷயம் வந்து கரெக்டாக ஓவுலேஷன் டைமில் சேர்ந்துருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லுவோம். இது முதல் ட்ரிக்கு. அடுத்து ரெண்டாவது TRICK தான் நான் சொல்ல போகிறது, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை கண்டிப்பாக கேளுங்க. இது வந்து நிச்சயமாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ஓவுலேஷன் டைமை கரெக்டாக ட்ராக் பண்ணுறது. இந்த ஓவுலேஷனை வந்து நீங்கள் கரெக்டாக ட்ராக் பண்ணி அந்த டைமில் நீங்கள் 5 நாட்கள் வந்து சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் கருத்தரிக்க முடியும், மிஸ்ஸே ஆகாமல். நிறைய பேர் வந்து இந்த ஓவுலேஷனை வந்து மிஸ் பண்ணுறதுனால தான் அவங்களால கருத்தரிக்கவே முடியல. பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, என் ஹஸ்பண்ட் வந்து ஃபாரின்லேருந்து வராங்க, ஒரு 1 மந்த்து தான் இங்கே இருப்பாங்க, இல்லைன்னா 3 மந்த்து தான் இருப்பாங்க, அதுக்குள்ளே வந்து நான் கன்சீவ் ஆகணும், அதுக்கு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிளிக் ஆகாமல் போகிறதுக்கு மெயின் ரீசனே வந்து அந்த 3 மந்த்ஸுக்குள்ளே அவங்களுக்கு வந்து அந்த கரெக்டாக அந்த ஓவுலேஷனை வந்து அவங்க மிஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து எப்போவுமே கூட இருக்காங்க, நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மாதத்தில் கிளிக் ஆக வாய்ப்பு இருக்குது. பட் இவங்க வந்து ஒரு டைம் பீரியட் வச்சுக்கிறப்போ அவங்களுக்கு வந்து இந்த ஓவுலேஷன் ட்ராக் பண்ண முடியாததுனாலையும் மிஸ் ஆகுறதுனாலையும் தான் அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க, அதாவது எப்படின்னா ஒரு 3 மாதம் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே நான் ட்ரை பண்ணணும் அப்படின்னு இருக்கிறவங்களும் சரி, இல்லை நாங்கள் ஓவுலேஷன் எல்லாமே கரெக்டாக ட்ராக் பண்ணுறோம் ஆனாலும் எங்களால் கருத்தரிக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்களும் சரி, ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான டிப்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு இந்த மந்த் வரைக்கும் ட்ரை பண்ணிட்டீங்க, உங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை, அப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அடுத்த மந்த் வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பிரேக் மாதிரி ஜஸ்ட் ஒரு 1 மந்த் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸே வச்சுக்காமல் இருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயுர்வேதாவில் வந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க. என்னது அப்படின்னா, மற்ற எல்லா விஷயத்தையும் விட இந்த மாதிரி ஒரு 1 மந்த் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து இன்டர்கோர்ஸ் இல்லாமல் இருந்துட்டு அடுத்த மந்த் ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உடனே சட்டுன்னு கிளிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி உருவாக்கும் போது அந்த கருவும் வந்து அந்த குழந்தையும் வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல அறிவான குழந்தையாகவும் நல்ல ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு நல்ல குழந்தையாகவும் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து எதனால அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு 1 மந்த் வந்து நீங்கள் இந்த மாதிரி இன்டர்கோர்ஸ் இல்லாமல் இருக்கும்போது உங்கள் கணவருக்கு ஒரு வேளை விந்துக்களில் ஏதாவது குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நல்லா ரீஜெனரேட் ஆகி ஒரு டைம் கிடைக்கும். கொஞ்சம் ரீஜெனரேட் ஆகி அது வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகாமல் சேர்ந்துருக்கும். ஸோ அதோட வேகம் எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். அடிக்கடி ட்ரை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கவுண்ட் குறையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் ஒரு 1 மந்த் பிரேக் எடுத்துகிட்டு அடுத்த மந்த் வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி உடனே சட்டுன்னு கிளிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து பண்ணணும். ஆனால் அந்த மந்த்துமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓவுலேஷனை கரெக்டாக ட்ராக் பண்ணணும். ட்ராக் பண்ணி கரெக்டாக அந்த 5 நாள் அதை வந்து ஃபெர்டைல் விண்டோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த 5 நாளும் வந்து நீங்கள் சேர்ந்துருக்கணும். ஸோ இந்த ட்ரிக்கை வந்து இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கல அப்படின்னா இதையும் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக கிளிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.